இது ஈடிக்கு வைக்கப்பட்ட செக்கா நான் கருதல, நீதித்துறை மோடிக்கு வைத்த செக்கா கருதுகிறேன். இந்த தீர்ப்பின் மூலமாக பாசிச பாஜக வைக்கப்பட்ட செக்கு.
இல்ல, இதுக்கிடையில இன்னொரு விஷயம் என்னன்னா, உச்சநீதிமன்ற நீதிபதி என்ன சொல்றாங்கன்னா, இடியை அந்த அமலாக்கத்துறையை தவறாக பயன்படுத்துவதால எந்த முகாந்திரத்தில் நீங்க வந்து வழக்கு பதிவு பண்றீங்க, என்ன பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு இடியை அதாவது முறையாக பயன்படுத்தவில்லைங்கிற தொனியில கண்டிச்சிருக்காரு இடியை. அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அமலாக்கத்துறை பாஜக கிட்ட பணம் வாங்கின மாதிரி, சம்பளம் வாங்குற மாதிரி, மோடி பையிலிருந்து பணம் கொடுக்குற மாதிரி இந்த அமலாக்கத்துறை செயல்படுறது நீதியரசர் கண்களுக்கு தெரியாதா? நாட்டு மக்களுக்கு தெரியாதா? இடி ஏன் வந்து மத்திய பிரதேசத்துக்கு போக மாட்டேங்குது? இடி ஏன் ராஜஸ்தானுக்கு போக மாட்டேங்குது? இதுல யாரோ ரெண்டு பேரும் நீ ஐஏஎஸ் அதிகாரிகளை கூப்பிட்டுக்கிட்டு மிரட்டி பாக்குற, ஐஏஎஸ் அதிகாரிகளுக்கு வேண்டிய எங்க வீடு, பட தயாரிப்பாளர் வீடு, யார் யார் எடப்பாடி பழனிசாமி கை நீட்டுறாரோ அங்கெல்லாம் அமலாக்கத்துறை போகுது. இது எத்தனை நாளைக்கு ஓடுன்னு பார்ப்பான். இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் தெளிவா கேட்டிருக்கு, ஆவணங்களை கைப்பற்றிருக்க.
ம்,
அதற்கு ஒரு அங்கீகாரம் நீதிமன்றத்தை கொடுத்த பிறகு, அது உச்ச நீதிமன்றமே கொடுத்துட்ட பிறகு வேற ஒரு அங்கீகாரமே தேவையில்லை. இதற்கு பிறகாவது ஒன்றிய அரசு இடியை தவறாக பயன்படுத்துவதற்கு விட்டுவிட்டு அந்த அதிகாரிகள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை நீங்கள்லாம் பார்க்கலாம். இடி என்பது பிளாக்மெயிலிங் ஆர்கனைசேஷன் மாதிரி நம்ம இந்தியா பூரா செயல்படுவது தான் உச்ச நீதிமன்றம் சுட்டிக்காட்டுது.
இன்னைக்கு சுதந்திரம் அடைஞ்ச எழுபத்தி எட்டு வருஷத்துல நான் ஒரு நாற்பது வருஷம் வழக்கறிஞரா இருந்து பார்த்ததுல உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி இன்னைக்கு BR Gavai கடிச்சிருக்காரு.
ம், ம். arakalagam பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிறுவனர் வழக்கறிஞர் திரு Pasumpon Pandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
Tasmac வழக்குங்கிறது ஒரு பெரிய பேசும் பொருளாக இருந்து கொண்டே இருந்தது. குறிப்பாக உதயநிதி கூட கைது செய்வதற்கான வாய்ப்பு இருக்கு, அவருக்கு தொடர்புக்குன்ற மாதிரி பேசும் பொருளாக மாறிக்கொண்டிருந்தது. ஆனா இன்னைக்கு உச்சநீதிமன்றம் அதிரடியாக அதற்கு இடைக்கால தடை விதித்திருக்கிறது. காரணம், தனிநபர்கள் செய்யக்கூடிய விஷயத்திற்காக ஒரு நிறுவனத்தையே நீங்கள் சோதனை செய்வதா, நீங்கள் ஈடி எதற்காக இருக்கிறீர்கள் என்று கடுமையான வார்த்தைகளை தலைமை நீதிபதி, உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி BR Gavai அவர்கள் உதிர்த்திருக்கிறார். எப்படி பாக்குறீங்க முதற்கட்டமா?
நீதித்துறை ஒன்றுதான் அசைக்க முடியாமல் பாஜக சங்கியல் கூட்டம் இன்றைக்கு இந்தியாவில் அலறிக் கொண்டிருக்கிறார்கள். காரணம் வந்து தன்னாட்சி அமைப்புகளான தேர்தல் ஆணையம், புலனாய்வுத்துறை சிபிஐ, அமலாக்கத்துறையெல்லாம் அவங்க கையில வச்சிருக்கக்கூடிய வீட்டுல வளர்க்கக்கூடிய வேட்டை நாய் மாதிரி வச்சிருக்கு பாஜக. அமலாக்கத்துறை ஒரு வேட்டை நாய் மாதிரி, சிபிஐ ஒரு வேட்டை நாய் மாதிரி, அல்சிஎஸ் நாய் மாதிரி மோடி கையில வச்சிருக்காரு. அது தன்னாட்சி அமைப்பு இல்ல, அவங்க யாரை பார்த்து ஏவி விடுறாங்களோ அதை ஏவுற மாதிரி.
ம், ம். ம்.
அதாவது பாஜக அல்லாத மாநிலங்களில் பணி வைப்பதற்காக, அடிபணி வைப்பதற்காக சிபிஐ, வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை பயன்படுத்தப்பட்டு வந்தது. டெல்லியில கெஜ்ரிவாலை காலி பண்ணது இந்த அமலாக்கத்துறை தான். தெலுங்கானால காலி பண்ணது முதலமைச்சர் சந்திரசேகராவுடைய மகள் கவிதாவை இதுல சேர்த்து விட்டு காலி பண்ணாங்க. அந்த ஃபார்முலா தான் தமிழ்நாட்டுக்கு வரும்.
ம், ம்.
நாங்க உதயநிதியும் கைது பண்ணுவோம், அவங்க அப்பா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினையும் கைது பண்ணுவோன்ற மாதிரி சங்கி கூட்டம் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ம், ம்.
இப்ப இங்க நாங்களாம் சொல்லுவோம், ஏய் தெலுங்கானா வேற டெல்லி வேறப்பா, தமிழ்நாடு வித்தியாசமான ஊரு, மாட்டிக்கிறாதீங்க, அமலாக்கத்துறை கட்டி போட்டுருவோம்.
ம், ம், ம். ம்.
கட்டி போட்டுருவோம்னா எப்படி வேணாலும் கட்டி போட முடியும், நீதிமன்றத்தாலும் கட்டி போட முடியும், சட்டத்தாலும் முடியும்.
ம்.
சட்டத்துக்கு விரோதமா வரக்கூடிய அமலாக்கத்துறையை வேற மாதிரி பண்ண முடியும். இங்க தமிழ்நாடு வித்தியாசமான ஊரு, இங்க வந்து மாட்டிக்கிறாதீங்கன்னு சொன்னா நம்முடைய தமிழ்நாடு அரசின் சார்பாக உச்ச நீதிமன்றத்துல கதவை தட்டியாச்சு.
ம்.
இன்னைக்கு சுதந்திரம் அடைஞ்ச எழுபத்தி எட்டு வருஷத்துல நான் ஒரு நாற்பது வருஷம் வழக்கறிஞரா இருந்து பார்த்ததுல உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி இன்னைக்கு BR Gavai கிடைச்சிருக்காரு.
ம், ம்.
என்ன இன்னும் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அவரு உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி இருந்திருக்குன்னா அவரும் நவம்பர்ல ஓய்வு பெற போறாரு.
ஓ! <laughs>
இந்த மாதிரி சங்கிகளுக்கு, சர்வதிகாரத்தோட உச்சாணியில் இருக்கக்கூடியவங்களுக்கு, இந்த மாதிரி பாசிஸ்டுகளுக்கு சரியான நீதியை வழங்கி கொண்டிருக்கிறார்.
ம், ம். ம், ம்.
இன்னைக்கு நல்லா கேள்வி கேட்டிருக்காங்க.
ம், ம்.
தனிநபர் ஒரு தவறு பண்ணியிருந்தா ஒரு நிறுவனத்துல வேலை பார்க்கிறான். இப்ப ஒரு உதாரணத்துக்கு கார் வச்சிருக்கிறோம், கார் ஓனர் உரிமையாளர் ஆர்சிபிக்குள்ள நம்ம பேர் இருக்கான், டிரைவர் தான் காரை ஓட்டிட்டு போறாரு.
ம்.
நீ கார் உரிமையாளர் மேலே வழக்கு போடுவியா? ஒரு சம்பவம் நடக்குது, சம்பவத்துல டிரைவர் தப்பு பண்ணிருப்பாரு, ஓட்டுநர். பஸ் வச்சிருக்காங்க, பஸ் எத்தனை விபத்து ஏற்படுத்துது, அந்த விபத்து ஏற்படுத்தின டிரைவரை தான் அரெஸ்ட் பண்ணுவாங்க, உரிமையாளரை கைது பண்ண முடியுமா?
ம், ம்.
அது மாதிரி TASMAC ஒரு பெரிய நிறுவனம், அந்த நிறுவனத்துல யாரோ ரெண்டு பேரும் நீ ஐஏஎஸ் அதிகாரிகளை கூப்பிட்டுக்கிட்டு மிரட்டி பாக்குற, ஐஏஎஸ் அதிகாரிகளுக்கு வேண்டிய எங்க வீடு, பட தயாரிப்பாளர் வீடு, யார் யார் எடப்பாடி பழனிசாமி கை நீட்டுறாரோ அங்கெல்லாம் அமலாக்கத்துறை போகுது.
ம், ம்.
இது எத்தனை நாளைக்கு ஓடுன்னு பார்ப்பான். இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் தெளிவா கேட்டிருக்கு, ஆவணங்களை கைப்பற்றிருக்க, அந்த ஆவணங்களின் அடிப்படையில் அந்த ஆவணங்களை தவறாக பயன்படுத்தி அந்த தனிநபரை கைது செய், நடவடிக்கை எடு.
ம், ம். ம். ம், ம்.
அதை விட்டு ஒரு பெரிய இன்ஸ்டிடியூஷனவே, TASMAC ஒரு பெரிய இன்ஸ்டிடியூஷன், அதவே நீ வந்து சிதைக்க பாக்குற.
ம், ம்.
தமிழ்நாடு அரசுல ஒரு சில அதிகாரிகள் தவறு பண்ணிடுறான், தமிழ்நாடு அரசுவே அந்த இன்ஸ்டிடியூஷனவே சிதைக்க முடியுமா? குற்றம் சொல்ல முடியுமா? நீ அங்க கெஜ்ரிவால தொட்டது மாதிரி, கவிதாவை தொட்டது மாதிரி, இங்க நாங்க உதயநிதி, அவங்க உதயநிதியெல்லாம் இதை கண்டு பயப்படுற ஆளும் இல்ல, அஞ்சு ஆளும் கிடையாது.
ம், ம்.
அது சிறைக்கு அஞ்சா சிங்க கூட்டங்கள்.
ம், ம்.
அவங்க சிறையில அவங்களுக்கு வந்து தவச்சாலை மாதிரி. சிறைச்சாலை என்பது பாரதியார் சொன்ன மாதிரி சிறைச்சாலை என்ன செய்யும்? சிறைச்சாலை என்பது மாங்குயில் கூவிடும் பூஞ்சோலை எம்மை மாட்ட நினைக்கும் சிறைச்சான்ற மாதிரி ஸ்டாலினா இருக்கட்டும் உதயநிதியா இருக்கட்டும் இருக்கிறாளுங்க. இங்க மிரட்டி உருட்டல் பார்த்தா நீ சரியான நீதிமன்ற தீர்ப்பை நாடு முழுவதும் இன்றைக்கு சரியான தீர்ப்பை கொடுத்திருக்காரு நம்முடைய உச்ச நீதிமன்ற நீதியரசர் BR Gavai அவர்கள். அவர் தலைமையிலான அடங்கிய அந்த அமர்வு, அதுக்கு முதல்ல அந்த நீதிமன்றத்துடைய இன்றைய தீர்ப்பை தலைவணங்கி நான் ஏற்றுக்கொள்கிறேன், வரவேற்கிறேன், பாராட்டுகிறேன்.
இல்ல, இதுக்கிடையில இன்னொரு விஷயம் என்னன்னா, உச்சநீதிமன்ற நீதிபதி என்ன சொல்றாங்கன்னா, இடியை அந்த அமலாக்கத்துறையை தவறாக பயன்படுத்துவதால எந்த முகாந்திரத்தில் நீங்க வந்து வழக்கு பதிவு பண்றீங்க, என்ன பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு இடியை அதாவது முறையாக பயன்படுத்தவில்லைங்கிற தொனியில கண்டிச்சிருக்காரு இடியை. அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதாவது நாட்டு நடப்பு அவருக்கு தெரியாதா? டெல்லியில என்ன நடந்துச்சு தெரியாதா? அவருக்கு தெரியாதா? மும்பையில என்ன நடந்துச்சுன்னு தெரியாதா? சிண்டேக்கு எப்படி வாய்ப்பு கொடுத்தாங்க ஊழல் வழக்கு பதிவு?
ம், ம்.
இந்த இடி வந்து உச்ச நீதிமன்ற நீதியரசருக்கு தெரியாதா? இடி அமலாக்கத்துறை இந்தியாவில எத்தனை வழக்கு பதிவு செய்து எத்தனை பேருக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருக்கு?
ம், ம்.
அமலாக்கத்துறை யார தவறு செய்தவனை தண்டிச்சு தண்டனை வாங்கி கொடுத்துருக்குற நீதியரசருக்கு தெரியாதா? அவங்களுக்கு பிடிக்காத மாநிலத்தில் ஆளக்கூடிய பிற கட்சி எதிர்கட்சி மாநிலங்கள்ல மட்டும்தான் இடி செயல்படுது, தெரியாதா?
ம், ம்.
வேற பாஜக ஆள்ற மாநிலங்கள்ல ஒரு சொட்டு மதுவே இல்லையா? ஊழலே இல்லையா? அங்கே அமைச்சர் இல்லையா? அம்பேத்கர் இல்லையா? அரசியல் சட்டம் எல்லாத்துக்கும் ஒண்ணுதானே? எல்லாத்துக்கும் ஒரே அமலாக்கத்துறை, எல்லா இடத்துலயும் ஒரே வேலை வேலை பார்க்கணும்ல.
ம், ம்.
அமலாக்கத்துறை பாஜக கிட்ட பணம் வாங்கின மாதிரி, சம்பளம் வாங்குற மாதிரி, மோடி பையிலிருந்து பணம் கொடுக்குற மாதிரி இந்த அமலாக்கத்துறை செயல்படுறது நீதியரசர் கண்களுக்கு தெரியாதா? நாட்டு மக்களுக்கு தெரியாதா? இடி ஏன் வந்து மத்திய பிரதேசத்துக்கு போக மாட்டேங்குது? இடி ஏன் ராஜஸ்தானுக்கு போக மாட்டேங்குது? இடி ஏன் பீகாருக்கு போக மாட்டேங்குது தெரியாதா? இடி ஏன் கர்நாடகத்துக்கு போக மாட்டேங்குது? இடி கேரளாவுக்கு வருது, தமிழ்நாட்டுக்கு வருது, வங்காளத்துக்கு போகுது, வேற எங்கேயும் போறது இல்லையே. ஈடிக்கு இந்தியா முழுவதும் ஈடியா, இந்த மூணு மாநிலத்துக்கு மட்டும் ஈடியா? அதனால சரியான கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறது. ஒரு வரலாற்று சிறப்பு மிக்கமான இன்றைய இந்த ஆணை உத்தரவு என்பது. அது மட்டுமல்ல, நீதிமன்றத்துல ஒரு அவகாசம் கொடுக்கணும். அவங்களுக்கு இன்னைக்கு அவகாசம் கொடுத்துருக்காங்க. நீங்க அமலாக்கத்துறை இதுக்கெல்லாம் பதில் சொல்லு, அது வரைக்கும் இந்த இன்ஸ்டிடியூஷனுக்குள்ள சோதனை பண்றேன், இந்த ஆவணங்களை கிடைச்சானு விசாரணை பண்றேன், இந்த அவரை மிரட்டுறேன், உருட்டல் வேலையெல்லாம் வச்சுக்கிற கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு தெளிவான உத்தரவை பிறப்பித்திருக்கிறது.
ம், ம். ம்.
இந்த நேரத்துல நான் இந்த நேரத்துல இன்னொரு கருத்தை நான் இந்த இடத்துல பதிவு பண்ணணும்.
ம்.
நேற்றைக்கு கோடை விடுமுறையில நம்முடைய ஜி ஆர் சாமிநாதன் தலைமையிலான அமர்வு நாட்டுக்கு மிக முக்கியமான இடி விழுக போகுது.
ம், ம்.
இன்னைக்கு இந்த தீர்ப்பு கொடுக்காட்டினா நாடே கெட்டு போயிருக்குமா?
ம். ம், ம்.
ஒரு தீர்ப்பு.
ம்.
அதாவது உச்ச நீதிமன்றம் நூத்தி நாற்பத்தி ரெண்டாவது விதியை பயன்படுத்தி பிரத்யேகமாக மாநிலங்களுக்கான கவர்னரும் ஜனாதிபதியும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசு நிறைவேற்றுகின்ற தீர்மானத்தை ஒரு மாசத்துக்குள்ள அதை முடிவு சொல்லுங்க, மூணு மாசத்துக்குள்ள ஜனாதிபதி முடிவு சொல்லுங்க, கவர்னர் ஒரு மாசத்துல சொல்லுங்க அப்படின்னு சொன்னதை தாங்கிக்கிற முடியல. இது என்ன தெரிய தப்பானது, இது என்ன தவறானது?
ம், ம்.
ஜனாதிபதியை விட்டு உச்ச நீதிமன்றத்துக்கே கடிதம் கொடுக்கிறது. ஏன் நீங்க வந்து மேல்முறையீடு ஐந்து பேர் அடங்கிய அமர்வுல அரசியல் சாசன அமர்வுக்கு போயிருக்க வேண்டியதானே? அதான சட்டத்துடைய பரிபாலன முறை.
ம், ம்.
அப்ப ஜனாதிபதி விட்டு மிரட்டி பாக்குறது, துணை ஜனாதிபதியை விட்டு நாடாளுமன்றத்துல மிரட்டி பாக்குறது, பேச விடுறது. நேற்றைக்கு விடுமுறை காலத்துல ஒரு வழக்கு எடுக்கிறாரு. இன்னைக்கு எப்படி உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி மத்திய அரசுக்கு, அதாவது இடி டிபார்ட்மெண்ட்டுக்கு நாளைக்கு விரிவான பதில் சொல்லுங்க, உங்களுக்கு அவகாசம் தரேன்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
ஆனா நேற்றைக்கு நம்முடைய தமிழக அரசின் சார்பாக நாங்க வந்து சரியான முறையில் ஆவணங்களை தாக்கல் பண்ணி எங்களுக்கு உச்ச நீதிமன்ற வழக்கு நிலுவையில் இருக்கு, நீங்க வந்து எங்களுக்கு நாளைக்கு இன்னைக்கு ரெண்டு மணி நேரம் அவகாசம் கொடுங்கன்னு கேட்கிறாங்க.
ம், ம்.
டூ ஹவர்ஸ் இன்னைக்கு அவகாசம் கொடுங்க, விரிவான விளக்கம் நாங்க தர்றோம் அப்படின்னாங்க.
ம், ம். ம்.
நான் விரிவான விளக்கம் எதிர்பார்க்க விரும்பவில்லை. நான் இன்னைக்கே துணைவேந்தர் நியமனத்துக்கு தடை விதிக்கிறேன்னா என்ன காரணம்னு கேட்டா, என்ன அவசரம் அவசரம்?
ம்.
இந்த நீதிபதிகளுடைய கடந்த கால நடவடிக்கை என்ன?
சரி.
நாங்க நீதிபதியை விமர்சனம் பண்ணல, அந்த நீதிமன்றத்துடைய அவசரத்தையும் அந்த நீதிமன்றத்துடைய அவசியத்தையும் நாங்க மக்களுக்கு சொல்லி ஆகணும்.
ம்.
நாங்க ஒரு வழக்கறிஞர், இந்த நாட்டுல வாழ்ற எங்க வரி பணத்துலதான் நீதிபதிக்கு சம்பளம் போகுது.
சரி.
என்ன அவசரமான தீர்ப்பு?
ம், ம்.
இதே உச்ச நீதிமன்ற நீதியரசர் ரெண்டு நாளைக்கு முன்னாடி சவுக்கு சங்கர் வழக்கு இதே சாமிநாதன் நீதியரசர் எடுத்தாரு. அப்பயே கேட்டிருக்கு, ஏன் இவ்வளவு அவசரமா அந்த சவுக்கு சங்கர் வழக்கு எடுக்க வேண்டிய காரணம் என்ன இந்த கோடை விடுமுறையில் கேட்டிருக்கு.
ம்.
அதுக்கு பின்னாடியும் துணைவேந்தர் நியமனத்துக்கு தடை அவசியம், அவசரம் என்ன? அப்ப இவங்க யாருக்காக வேலை பார்க்கிற நீதியரசர்?
சரி. ம்.
இவங்க யாருக்கான ஆளா இருக்காங்க? உங்களுடைய உடை, உங்கள் நடை, உங்கள் மாலை நேர மேடை பிரசங்கம், உங்களுடைய தீர்ப்புகளில் மனு தர்மத்தை பற்றி நீங்கள் கூறுவது நீங்கள் பதவி பிரமாணம் எடுத்துக்கொண்ட மதச்சார்பின்மைக்கு எதிராக இருக்கிறது. இங்கே மதச்சார்பின்மை இஸ்லாம், கிறிஸ்தவர் அனைவரும் வரி வாங்கி தான் உங்களுக்கு மாத சம்பளம் வருது. நீதியரசர் அவர்களே, நீங்க இவ்வளவு அவசரம் அவசியம் ஒரு கவர்னருக்காக, இது என்ன மக்களுக்கு குடிமொழி போற தீர்ப்பா? நீங்க துணைவேந்தருக்கு தடை விதிக்காட்டி என்ன ஆக போகுது? இங்க கல்வியில மேம்பட்டு இருக்கிறோம். ஆஹ் நீதியரசருக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் மேல்நிலை கல்வியில ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் உயர்ந்திருக்கிறோம். உங்க இந்தியாவிலேயே டோட்டலா இருபத்தி ஆறு சதவீதம் தான் உயர்கல்வி இருக்கு மேல்நிலை கல்வியில.
ம், ம்.
உங்க அச்சீவ்மெண்ட் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு, நாங்க ஐம்பது வருவோன்றீங்க, நாங்க இன்னைக்கு ஐம்பத்தி ரெண்டு இருக்கோம். அப்ப எங்களுடைய திராவிட மாடல் கல்வி இந்த ஐம்பது ஆண்டு காலமாக மக்களை முன்னேற்றி இருக்கிறது. அப்ப நாங்க துணைவேந்தர் போடுவதற்கு தடை விதிப்பதற்கு காரணம் நீங்கள் திராவிட கல்விக்கு எதிராக, உச்ச நீதிமன்றத்துடைய நூத்தி நாற்பத்தி ரெண்டாவது பிரத்யேக அதிகாரத்துக்கு எதிராக, உச்ச நீதிமன்றத்துல இந்த வழக்கு நிலுவையில் இருக்குன்னு சொல்றோம், அது உங்களுக்கு தெரியும். இவ்வளவு அவசரமாக கோடை விடுமுறை கோடை விடுமுறை நேரத்துல இந்த இரண்டு நீதியரசர்களும் கொடுத்த தீர்ப்பை மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதுதான் இந்த பேட்டியின் வாயிலாக நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
ம்.
தூக்கு தண்டனை கைதி கூட கல அவகாசம் கொடுக்கணும். இன்றைக்கு ஒரு நாள் ஒத்துவைங்கன்னு சொல்றதுக்கே நீங்க கொடுக்கலன்னா அப்ப என்ன அவசரம், அவசியம், நீங்கள் யாருக்காக வேலை செய்கிறீர்கள் என்பதை நாடு தெரிந்து கொள்ளணும்.
இல்ல, ஒரு ஒரு வகையில இப்ப என்னன்னா உச்சநீதிமன்றம், அதாவது இங்க தமிழ்நாட்டுக்கு எதிராக ஆளுநருக்கு ஆதரவாக இடைக்கால தடை. இப்போ உச்சநீதிமன்றம் பாத்தீங்கன்னா டாஸ்மாக்கு விசாரணைக்கு இடைக்கால தடை. இது வந்து ஒரு உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றத்துக்கு ஒரு மோதலாக ஆகிவிடாதா? இது ஒரு உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றத்துக்கான அதிகார மோதலாக மாறிவிடாதா? இது சரியா? இது மக்களுக்கு நல்லதா? அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதாவது இது வந்து அதிகாரம் மோதலா பார்க்க முடியல, ஆரிய திராவிட போரா பாக்குறேன்.
ஓ.
இது ஒரு ஆரிய திராவிட போர் தான் மீண்டும் எழுந்திருக்கிறதா கருதுகிறேன். அதாவது உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி அவர் பிறந்த மண்ணிற்கு
ம்.
மராட்டியத்துக்கு செல்கிறார். அவரை வரவேற்பதற்கு ஒரு தலைமைச் செயலாளர், அந்த மும்பை மாநகர போலீஸ் கமிஷனர், ஒரு டிஜிபி வரல. காரணம், அவர் வந்து ஒரு தலித் என்பதாலேயா, அல்லது பாஜகவுக்கு எதிராக, சனாதனத்துக்கு எதிராக இவர் செயல்படுவார் என்று கருதுகிறீர்களா? என்ன காரணம்? அப்ப அங்கேயே அதிகார போட்டியை பாஜக வளர்த்து விடுது. நிர்வாகம், மூன்று நிர்வாகம் தழுவி செல்லணும். அதாவது ஆட்சித்துறை, நிர்வாகத்துறை, நீதித்துறை. உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி யார்? ஜனாதிபதிக்கே பதவி பிரமாணம் நடத்தி வைக்கிறவர். நாடாளுமன்றத்துக்கு சட்டமன்றத்துக்கு பெரிய பிரச்சனை சட்ட ரீதியா வந்தா ஆலோசனை சொல்ல வேண்டியவர் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி.
ம்.
அவர் பிறந்த மண்ணிற்கு வருகிறார், அவரை வரவேற்க செல்லக்கூடாது என்று சொன்னால் அங்கே மனுதர்மம் தான் நிக்குது, அங்கே ஆரியம் நிக்குது. நான் இதை ஆரிய திராவிட போரா பாக்குறேன். இங்க நீதியரசர் சாமிநாதன் ஒரு சங்கி வெங்கடாச்சலம் என்பவன், அவர் யார்? அவனுக்கு கல்விக்கு என்ன சம்பந்தம்? துணைவேந்தரா இருந்தவனா? சாதாரண ஒரு தெருப்பொறுக்கி, ஒரு தெருப்பொறுக்கிய கோடை விடுமுறை வந்து மனு தாக்கல் செய்ய சொல்லிட்டு சாமிநாதன் நீதியரசர் என்று இடைக்கால தடை விதிக்கிறார் என்று சொன்னால் அப்பொழுது நாடு எங்கே சென்று கொண்டிருக்கிறது? இதை எங்கே பார், எப்படி பொருத்தி பார்ப்பது? இது ஆரிய திராவிட போராதான் பார்க்கிறோம். துணைவேந்தர் நியமனத்துல துணைவேந்தர் பார்ப்பனர்கள் வர வேண்டும், பணியா கும்பல் வர வேண்டும் என்பதுதான் கவர்னர் பாஜக விருப்பம். அதற்கு நீதியரசர் ஒத்துழைக்கிறாரா? சாதாரண சாமானிய மக்கள் படித்தவர்கள் வர வேண்டும் என்பதுதான் திராவிட மாடல். அதை வரக்கூடாது என்பதற்காக ஒரு நாள் அவகாசம் கொடுக்காம தடை விதிப்பதற்கு காரணம் என்ன?
ம், ம்,
அவர் கொடுக்கிறது ஈடியா மோடியா?
ம்,
மோடியா ஈடியா? மோடியும் சரி ஈடியும் சரி தமிழ்நாட்டுல ஒண்ணும் பண்ண முடியாது. சரியான தீர்ப்பை கொடுக்கப்பட்டிருக்கு அங்க. ஆனா இங்க கொடுத்த தீர்ப்பு திராவிட கருத்தியலுக்கு எதிரான தீர்ப்பாக தான் நாங்க பார்க்க முடியும். இதுல இந்த சவுக்கு சங்கர் மாதிரி சண்டாள பயல்கள்லாம் சில பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. சரியா? அவனுக்கெல்லாம் சரியான ஆப்பு இது. இது நீதியரசர் கொடுத்த தீர்ப்பு.
ம்.
அது மாதிரி இது ஈடிக்கு வைக்கப்பட்ட செக்கா நான் கருதல, நீதித்துறை மோடிக்கு வைத்த செக்கா கருதுகிறேன். இந்த தீர்ப்பின் மூலமாக பாசிச பாஜகவுக்கு வைக்கப்பட்ட செக்கு ஈடிக்கு வைக்கப்பட்ட செக்கா மட்டும் கருதக்கூடாது. இது மோடிக்கு உச்ச நீதிமன்றம் வைத்த செக்காக கருதுகிறேன்.
ஓகே, இது வந்து அதாவது உயர்நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு வெளியாகிறது இடைக்கால தடை என்று, மறுநாளே பார்த்தீங்கன்னா உச்ச நீதிமன்றத்துல TASMAC வழக்கு விசாரணைக்கு தடைன்னு வருது. இடைக்கால தடைங்கிறது மாறி மாறி உச்ச நீதிமன்றமும் உயர்நீதிமன்றம் மாறி மாறி அறிவித்திருக்கிறது. ஆனா அதுக்கு பின்புலம் முழுக்க முழுக்க அரசியல் இருப்பதாக ஒரு கடுமையான விமர்சனம் முன் வச்சுக்கிறீங்க. ஆரிய திராவிட போருங்கிறதையும் முன்வைக்கிறீங்க. அப்படியே மக்கள் பார்வைக்கே விட்டு விடுகிறேன். இந்த விவாத சூழல் அறக்களத்துக்காக நேரம் ஒதுக்கிருமா. நன்றி சார்.
நன்றி.